என் தங்க பிள்ளையே, உன் பெயரின் முதல் எழுத்தை இன்று நீ தொட்டுவிட்டாயா? அப்பொழுது இந்த அப்பா யாருக்கும் சாதாரணமாக வாக்குகளையோ குறிகளையோ சொல்வதில்லை. இந்த பதிவானது நீ கேட்க வேண்டும் என்றால் இந்த அப்பாவின் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே கேட்க முடியும். அதேபோல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பாதியில் கேட்டுவிட்டு அலட்சியம் செய்து செல்லக்கூடாது. ஏனென்றால் கேட்பது என்பது பெருமாளின் வாக்கு. இந்த அப்பாவின் வாக்கை அலட்சியமாக நினைத்து அரைகுறையாக கேட்டால் நினைத்த காரியம் நடக்காது. காரணம் என்னவென்றால், என்னை முழுமையாக நம்பி என் வார்த்தைகளை கேட்பவர்களுக்கே இந்த அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு செல்லாதே. நான் ஒவ்வொருவருக்கும் செய்யக்கூடிய காரியம் என்பது மிக பெரிய காரியம். எப்பொழுதும் உன் அப்பா அன்பானவர்களுக்கு அன்பானவர், ஆக்ரோஷமானவர்களுக்கு இந்த உலகத்தையே அழிக்கும் அளவிற்கு சக்தி உள்ளது என்பது என்னை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால் இப்பொழுது இந்த நிமிடம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க துவங்க போகிறது. முதலில் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நடக்கப் போகிறது, என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது என்று இந்த அப்பா அப்படியே உன் மனதில் உள்ளதை உள்ளபடியும் அனைத்து குறிகளும் சொல்ல போகின்றேன். கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே, முழுமையாக கேள். என் பிள்ளை ஒவ்வொரு தருணமும் அன்பு என்ற பெயரில் ஏமாந்திருக்கிறது. உண்மைதானா? உண்மை என்றால் ஆம் அப்பா, அன்பு என்ற பெயரில் அதிகமாக ஏமாந்திருக்கின்றேன் என்று சொல். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நான் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்ல போகிறேன். என் முகத்தை பார்த்து நீ என்னிடம் பேச வேண்டும். அப்போதுதான் உன் கஷ்டங்கள் குறையும், கவலைகள் தீரும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு முறை அல்ல, பல தடவை உதவி செய்கிறேன் என்ற பெயரில் உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்கள் தான் அதிகம். உதவி உதவி என்று சொல்லிவிட்டு உன் முன்னால் ஒரு பேச்சு, பின்னால் ஒரு பேச்சு என பல மனிதர்கள் இன்று உன் கண்களுக்கு புலப்பட்டிருப்பார்கள்.
ஆனால் இதுவரை உன்னை ஏமாற்றியிருந்திருப்பார்கள். ஆனால் உன் அப்பா என்று உன் வாழ்க்கையில் வந்தேனோ அன்றையில் இருந்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார் என்று அனைத்தையும் உனக்கு அப்பட்டமாக காண்பித்திருப்பேனே. என் பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் நீ கவனமாக இரு. ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது அன்பு என்ற பலவீனத்தால் நீ ஏமாந்து விட்டாய். சொத்துக்களாலும் ஏமாந்து விட்டாய், பணத்தாலும் ஏமாந்து விட்டாய், மனதாலும் ஏமாந்து விட்டாய். உன் வாழ்க்கை இது எல்லாம் ஏன் எனக்கு நடக்கிறது அப்பா, இப்பேற்பட்ட வேதனையில் நான் இருக்கிறேனே. ஒவ்வொரு தருணமும் அன்பு என்ற பெயரில் என்னுடைய மனதையும் உடலையும் கஷ்டத்திற்கு உள்ளாக்கி இப்பொழுது அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடந்த கஷ்டத்தை நினைத்து நினைத்து வாழ்க்கையில் தினந்தோறும் நொந்து கொண்டிருக்கின்றேனே, எனக்கு ஒரு வழி பிறக்காதா என்று தினந்தோறும் உன் அப்பாவிடம் அழுகிறாய். உண்மைத்தானே? இந்த விஷயத்தை ஏன் நான் உன்னிடம் சொல்கின்றேன் என்றால், என்னை கல் சிலையும் அதேபோல் எனக்கு செவிகள் கேட்காது என சில மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளை மனதில் நினைக்கக்கூடிய காரியம் கூட அப்படியே நடத்தி கொடுப்பேன். நீ செவி கொடுத்து கேட்கிறாயோ இல்லையோ, உன்னுடைய பல விஷயங்கள் நான் செவி கொடுத்து கேட்டதால் தான் இன்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று உனக்கு உத்தரவிட்டிருக்கின்றேன். கவனமாக கேள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏமாந்து விட்டாய், தோர்த்து விட்டாய், பல பேர் ஏமாற்றும் விதமாக நீ வாழ்ந்திருக்கிறாய் என்பதை நினைத்து நினைத்து அழாதே. நீ ஏமாற்றப்பட்டதால் தான், நீ நல்ல குணம் உள்ளதால் தான் உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன் உன்னை வாழ வைக்க. மற்றவர்கள் போல் துரோகம் செய்து ஏமாற்றம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் பல கர்ம வினையை உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். நீ நினைத்து கொண்டிருக்கலாம், பணத்தால் நான் ஏமாந்து விட்டேன், மனதால் என்னை நோகடித்து விட்டார்கள் என்று. அனைத்து கர்ம வினையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போகிறார்களா? ஒரு நாள் ஒரு வருடம் கூட சந்தோஷமாக இருக்கலாம்.
அடுத்த வருடம் உன்னை விட பல துரோகங்களை சந்திக்கப் போகிறார்கள். இது உன் கண் எதிரே நடக்கப் போகிறது. நான் இதற்கு கண்டிப்பாக சாட்சியாக இருப்பேன். இன்று சொல்கிறேன், நீ கவனமாக கேள். நீ உடலாலும் மனதாலும் மற்றவர்களுக்கு நல்லது செய்து நீ ஏமாந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அவர்கள் கண்முன்னே உன்னை வாழ வைப்பேன். அதேபோல் உன் கண்முன்னே தண்டனை அனுபவிப்பது எல்லாம் நீ பார்ப்பாய். அதனால் நல்லது செய்து என் வாழ்க்கையில் கெட்டதுதான் நேர்ந்தது என்று மன துயரத்தில் ஆழ்ந்து விடாதே. உன் வாழ்க்கையில் மங்கள செய்தி வருவதற்காகத்தான் துஷ்ட சக்தியை விரட்டி அடித்திருக்கின்றேன். அது ஏன் உனக்கு புரியவில்லை? புரிந்து கொள் என் செல்லமே. இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்ல போகிறேன். இன்னும் கவனமாக கேள். ஏனென்றால் அதீத துயரத்தில் இருக்கின்றாய். உன்னை துயரத்திலிருந்து மீட்டெடுப்பது என்னுடைய கடமை, இந்த அப்பாவின் கடமை. நீ அழும்போது உன்னை தாங்கி பிடிப்பது, அன்பான வார்த்தையை அள்ளி கொடுப்பதும் இந்த அப்பாவின் கடமை அல்லவா? அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய கடமை என்ன? என் அப்பா இருக்கும்போது என் அப்பாவின் வார்த்தைகளை தட்டாமல் கேட்பேன் என்று முழுமையாக தைரியமாக கேட்டுப்பார். நிச்சயம் நீ நினைத்த காரியத்தை நடத்தி வைப்பேன். ஒவ்வொரு விஷயத்திலும் நீ எதிர்கொண்டு போராடி வருகிறாய் என்று அழாதே. நீ எதிர்கொள்ளும் விஷயமானது உன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று அனைத்தையும் கற்றுக்கொள்கிறாய். சந்தோஷத்தில் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது என் செல்லமே. கஷ்டத்தில் தான் நல்லது கெட்டது அனுபவங்கள் அனைத்து வெற்றிகளை பெறக்கூடிய தருணத்தையும் தைரியத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையில் போராடி வாழ்வது ஒரு பக்கம் இருந்தாலும் நீ வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது என்று சில கூட்டம் போராடி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் தக்க சமயத்தில் சரியான பதிலடி நிச்சயம் நீ கொடுப்பாய். என் தங்க குழந்தையே, தோற்று போகாதே. நீ சாதிக்க போகிறாய். உன் வாழ்வில் அனைத்தும் ஒவ்வொன்றாக உன் அப்பா நடத்தி கொடுக்க போகின்றேன். இனி நீ ஏன் அழ வேண்டும் சொல் பிள்ளையே? இனிமேல் என் குழந்தை கண்ணீர் வடிக்க கூடாது. இந்த பதிவை கேட்ட பிறகு அழாமல் உனக்கு பிடித்த விஷயத்தை செய். என்னிடம் வா, வந்து அப்பா நான் இந்த விஷயத்தை செய்ய போகின்றேன். நல்லது கெட்டது, வெற்றி எது, தோல்வி எது, அனைத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என்னுடைய கஷ்டத்தை போக்கி எனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய். கண்டிப்பாக நீ நினைத்த காரியம் வெற்றியாக அமையும். அதேபோல் சிறு கடன் பிரச்சனையில் இருக்கிறாய் அல்லவா? கூடிய விரைவில் அந்த கடன் பிரச்சனையை சரி செய்து கொடுப்பேன். அதேபோல் உறவு பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அந்த உறவால் தான் ஒவ்வொரு நாளும் பலவீனமாகிறது. அதேபோல் ஒரு சில உறவு உன்னிடம் பேசாமல் வீம்பு பிடித்து கொண்டிருக்கிறது என்று அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, வீம்பு பிடிப்பவர்களை எப்படி விரட்டி அடித்து அவர்களை உன் கரங்களில் கொடுக்க வேண்டும் என்று இந்த அப்பாவிற்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் என் அப்பா இருக்கும்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்று என் அருகில் உட்கார்ந்து சொல். என்ன வேண்டும் நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே. ஆனால் அழுது கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஒருவர் நம்மை விட்டு விலகிவிட்டால் வாழ்க்கையே முடிந்து விட்டதாக நினைத்து உண்ணாமல் உறங்காமல் இருந்தால் உன் உடல்நிலை பாதிக்கும். அதனால் நான் சொல்வதை செய். நினைத்ததை அடைவது எப்படி தெரியுமா? என் அப்பா இருக்கிறார், நினைத்ததை கொடுப்பார். நான் என்னுடைய கடமையை சரியாக செய்வேன். எனக்கு துணையாக என் தந்தையாக அப்பன் பெருமாளே இருக்கும் பொழுது நான் ஏன் அழ வேண்டும்? அதை மட்டும் செய். நீ நினைத்த காரியம் வெற்றியாக முடியும். அதே போல் வரும் சனிக்கிழமை உன்னுடைய சில விஷயங்களில் முன்னேற்றத்தை பார்க்க போகிறாய். எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ இழந்ததை திரும்ப பெறுவாய் என் செல்லமே. நமக்கு பகைவர்களும் எதிரிகளும் உருவாகுவார்கள். அதனால் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் பொறுமையாக யோசித்து செயல்படு. என் பிள்ளையே, எப்பொழுதும் எங்கே சென்றாலும் இந்த அப்பாவை வணங்கி ஓம் நமோ நாராயண என்று என் நாமத்தை உச்சரித்துவிட்டு தைரியமாக செல். அந்த காரியத்தை வெற்றியாக அமைத்து தருவேன். ஒவ்வொரு கணமும் உனக்கு பாதுகாப்பாக இருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில் உயர்த்தி காட்டுவேன். சந்தோஷமாக இரு என் தங்கமே, நல்லது நடக்கும்.